மணத்தக்காளி கீரை கடை கூட்டு தேவையானவை: வேக வைத்த பைத்தம்பருப்பு, புளிக்கரைசல், உரித்த பூண்டு, ஒரு காய்ந்த மிளகாய், நறுக்கிய வெங்காயம், தக்காளி.
3 பச்சை மிளகா, வெங்காயம், 2 தக்காளி.
தேவையான மணத்தக்காளி கீரை அலசி எடுத்துக்கொள்ளப்பட்டது. மஞ்சள் தூள், அஞ்சலி பெட்டியில் உள்ள பொருட்கள்.
பொருட்கள், சீரகம்,
பசி கொண்ட நேரம் தாளிக்கும் ஓசை சத்தம்தான்
கருவேப்பிலை போட மறந்துட்டேன். வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக.
கொஞ்சம்
லைக் தான் பண்ண மாட்டேன்றீங்க, கொஞ்சம் வீடியோவையும் பார்த்து லைக்கை தட்டி விடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஐயய்யா என்ன இப்படி செய்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இல்லை ஐ சூப்பராக செய்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். பார்த்தாலே ருசி தெரியுங்க. கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸு ஃபுல்லாக மாட்டேங்குது, எம்டியாக இருக்குது.
இந்த இது சர்க்கரை, நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் கொஞ்சமாக போடுங்க.
லைட்டாக.
ஏன்னா இந்த மணத்தக்காளியில் கசப்பாக இருக்கும். அந்த கசப்பு. இப்போ லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
அன்னபூர்ணே சதாபூர்ணே சங்கர பான வல்லப ஞான வைராக்கிய சித்தாந்த புஷம் ஜெய்கிம்சா பார்வதே நமஸ்துதே. துணி காய வைக்கிற கிளிப்பை மாட்டுறாங்க அந்த தட்டில்.
அதெல்லாம் இருக்கு, பண்ண வேணாம்.
தொட்டு கும்பிடு. அன்னபூர்ணே சதாபூர்ணே சங்கர்.
இப்போ பாருங்கள்,
வேக வைத்த பைத்த பருப்பை
கீரை ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. இப்போ வந்து வேக வச்ச பைத்தம் பருப்பை போட்டணும். போட்டுட்டு சும்மா புளி வந்து ஒரே ஒரு புளி தண்ணி, ஒரே ஒரு எலுமிச்சப்பழம், எலுமிச்சப்பழம் கூட இல்லை, அதோட சின்ன சைஸ் அளவுக்கு புளி தண்ணி. கொஞ்ச நேரம் கொதி விடணும். வந்துட்டு கொஞ்சமாக உப்பு, இப்போ தான் உப்பு போடணும்.
கிண்டணும், கிளறணும், வதக்கணும். ரெடி. வேக வைத்த கீரையும் பருப்பையும் சேர்த்து ஒன்றா கல்சட்டியில் போடுங்க.
இந்த கொத்தமல்லி கொஞ்சோண்டு கடைங்க.
பொறி குழம்பு பக்கத்தில் கொதிக்குது.
வடகம்,
பெருங்காயம்.
பெருங்காயம் தாளிச்சிட்டு பொரிஞ்சதும்
மணத்தக்காளி
கீரை கடை.
செஞ்சு பார்த்துட்டு நீங்களும் எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.